Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பேர்ணாம்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டு சில மாதங்களே ஆன நிலையில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. நோயாளியும் செவிலியரும் அலறியடித்து ஓட்டம். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டில் எல்ஆர் நகர் பகுதியில் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையமானது கட்டி முடிக்கப்பட்டு சுமார் ரூபாய் 1.20 கோடி மதிப்பிலான இக்கட்டிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தான் திறக்கப்பட்டது. இந்த நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு நாளைக்கு பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் நகர் பகுதிகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட நோயாளிகள் தினசரி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்று கர்ப்பிணி பெண் இனியா என்பவர் சிகிச்சைக்கு வந்திருந்தார். அப்போது செவிலியர் அவரை பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது கட்டிடத்தின் மேற்கூரை பெயர்ந்து நோயாளியின் மீதும் செவிலியர் மீதும் விழுந்தது. இதில் நோயாளியும் செவிலியரும் அலறியடித்து தப்பி ஓடினர். இதனால் நோயாளிகளும் செவிலியர்களும் மற்றும் பணியாளர்களும் அச்சத்தில் உள்ளனர். இது குறித்து விசாரணை நடத்தி கட்டிடம் இடிந்துவிட காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.